Karthigai Deepam சீரியலோட ஒரு ஷார்ட்டான ப்ரமோ வெளியாகியிருக்கு. அந்த ஒரு ப்ரமோவில் என்ன நடக்குதுன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் நம்ம நாச்சியார் வந்துட்டு கார்த்திக் தீபாவுடைய ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஏற்பாடு பண்ணுறாங்க. ஸோ வீட்டில் புடவையெல்லாம் எடுக்கிறதுக்காக புடவைக்காரர் வர சொல்லியிருக்காங்க. நல்ல கிராண்டான புடவைஸ்லாம் வந்து கொண்டு வராங்க வீட்டுக்கு. கொண்டு வந்த உடனே தீபாவுக்கு எந்த புடவை பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து செலக்ட் செலக்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நாச்சியார் ஒரு புடவை எடுத்து, இதை பாருமா நல்லா இருக்கா இந்த புடவை அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்லத்த அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு மாமியாருக்கு பிடிச்ச புடவை மருமகளுக்கும் பிடிக்குமா அப்படின்னு பார்த்தா அது இந்த வீட்டில் நடக்குது. ஸோ எனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி இந்த புடவை நீ கேட்குறியம்மா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக நீ இந்த புடவையை ஏற்றுக்காத, உனக்கு பிடிச்சிருக்கா சொல்லு அப்படிங்கிறாங்க. நீங்கள் செலக்ட் பண்ணுற எல்லாமே நல்லாதாத்தே இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தீபா வந்து அந்த புடவை நல்லா இருக்கத்த அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரியா இவங்கெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நானும் இந்த வீட்டு மருமக தானே, நானும் புடவை எடுத்துக்கலாமா அப்படின்றாங்க. இங்கே பாரு, நீ ஒன்றும் இந்த வீட்டு மருமக கிடையாது, இன்னொரு தடவை இந்த வார்த்தையை சொன்னேன்னா நான் வந்து என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ரியாவை முறைச்சி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பாரு, இங்கே நடக்கிற நடக்க போகிறது ஒரு நல்ல விஷயம், ஸோ அதுக்குள்ள இந்த மாதிரி வந்து அடிக்கடி மூக்கு நுழைக்கிறத வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாச்சியார் வந்து அதுக்கப்புறம் மீனாட்சி மைதிலி நீங்கள் எல்லாம் புடவை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த வீட்டில் என்ன நடந்தாலும் சரி உங்களை பாசத்தை காட்டி இங்கே ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த ம ஐஸ்வர்யா அவங்களாம் சொல்கிறாங்க. பாசத்தை காட்டி ஒன்றும் யாரும் ஏமாற்றலை, பாசங்கிறது என்னோட ஒரு பலவீனம், அதை வச்சு தான் சில பேர் இங்கே என்னை ஏமாற்றிட்டு இருக்காங்க. யார் வந்து இவ்வளோ நாளாக என்னை ஏமாற்றுனாங்க, யார் வந்து என்னை ஏமாற்றலை அப்படிங்கிறத இப்போ தான் நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம நாச்சியார் வந்து சந்தோஷப்படுறாங்க. தீபா, மைதிலி, மீனாட்சி இவங்க எல்லாமே எனக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருக்கும்போது இங்கே எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடாது, அவங்க எல்லாம் எனக்கு ஒரு பாதுகாப்பு இது மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் எனக்கு இருக்கும்போது எனக்கு என்ன வந்து பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஐஸ்வர்யா ரியா அவங்கெல்லாம் சேர்ந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க. அப்புறம் கேக்கெல்லாம் வெட்டுற மாதிரி வந்து காட்டுறாங்க. இந்த பக்கம் நம்ம ரியா அதாவது ரம்யாவை பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஃபஸ்ட்டு அனுசரிக்கு நம்ம தீபா வந்து இன்வைட் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது, இல்லை கார்த்திக் வந்து இன்வைட் பண்ணாங்களான்னு தெரியல. ஸோ அங்கே வந்து வராங்க நம்ம ரம்யாவும். இதில் Karthik Deepa husband and wife அப்படின்னு தெரிஞ்சிருமா அவங்களுக்கு? ஸோ வேறு என்ன நடக்கும் இங்கே அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.